இதுக்கு பேர் சின்முத்திரையே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா முத்திரை இதுதான். ஆனா அந்த முத்திரையை எப்படி வைக்கிறோமோ அப்படி வச்சா தான் அதுக்கு பேர் சின்முத்திரை. இந்த மூன்று விரல்கள் முன்னோக்கியபடி நீட்டி இருந்தால் அந்த முத்திரைகளை என்ன பண்ணணும்னா, இப்படி ஃப்ளாட்டா வைக்கக்கூடாது. இப்படி இறக்கி இப்படி வச்சோம்னா தான் இதுக்கு பேர் சின்முத்திரை. இப்படி செஞ்சா மட்டும்தான் அந்த முத்திரை என்ன பலன் கொடுக்குங்கிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அப்போ பிரபஞ்சம் வந்து நம்மளை கவனிக்குது. என்கிட்ட ஏதோ ஒரு கமாண்டு கொடுக்குறான், என்கிட்ட ஏதோ ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறான் அப்படின்னு பிரபஞ்சம் கவனிக்குது. அந்த ரிக்வஸ்ட்டை கரெக்டாக வச்சா அது என்ன பண்ணுன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். இதைத்தான் அவன் கேட்குறான், அப்போ கிராண்டட் அப்படின்னு சொல்லும். அதை நீங்கள் மாற்றி வச்சீங்கன்னா அது தவறாக புரியும். இதுதாங்க முத்திரையோட ரகசியமே. ஒரு முத்திரையை எப்படி செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிற சீக்ரெட் தெரிஞ்சா இப்படி சொடக்கு போகிற டைமில் ஒரே சிட்டிங்கில் யாருக்கா இருந்தாலும் எதையும் சாதிச்சு கொடுக்க முடியுங்கிறது முத்திரையினுடைய பலம். அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. முத்திரை அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூன்று திரைன்னு அர்த்தம். இப்ப நாதஸ்வரம், புல்லாங்குழல் வாசிக்கிறீங்க. வெறுமனே அந்த துவாரத்துல கை வைக்காம சும்மா ஊதுனா இசை வருமா?
வராது சார்.
அந்த இடத்துல கைகளை எப்படி விரல்களை மாத்துறீங்களோ அதை பொறுத்து தான் இசை.
இசை.
நம்ம உடம்புல